வணக்கம். 7 நாட்கள்ல வெறும் வயிற்றுல தேன்ல ஊற வச்ச பூண்டை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஏற்படுற நன்மைகளை பத்தி பார்க்கலாம். பண்டைய காலத்துல இருந்து பூண்டு மற்றும் தேன் ஒரு சிறந்த மருத்துவ பொருளா திகழ்ந்துட்டு வருது. எகிப்து, இந்தியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல பல உடல்நல பாதிப்புகளுக்கு பூண்டு மற்றும் தேனை மருத்துவ பொருளா பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இதயம் மற்றும் இரத்த அழுத்த சார்ந்த பிரச்சனைகளுக்கு அதிகப்படியா மருந்தா பயன்படுத்திட்டு வரதா பல வரலாற்று கூட்டுகள் மூலமா அறியப்பட்டிருக்கு. அரு மருந்தா திகழ்ற இந்த ரெண்டோட கலவையும் சிறந்த நோய் தீர்க்கும் மருந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்தோம்னா, தனித்தனியா உதிர்த்தெடுக்கப்பட்ட பூண்டு விழுதுகள் 20, தூய்மையான தேன் ஒரு ஜாடி அளவு, அதாவது பூண்டு மூழ்கிற அளவுக்கு. இது எப்படி செய்யணும்னு பார்த்தோம்னா, பூண்டு விழுதுகளை அந்த ஜாடியில போட்டு அது மேல பூண்டு எல்லாத்தையும் நல்லா மூழ்கிற அளவுக்கு தூய்மையான தேனை ஊத்தி ஊற வைக்கணும். ஒரு வார காலம் இதை ஊற வச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு பதப்படுத்திட்டு வந்தாலும் ஒரு வருஷம் வரையும் இது கெடாம இருக்கும், தன்னை உடையதா இருக்கு. இதோட நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா, சளி, இருமல், காய்ச்சல், நோய்க்கிருமி தொற்று இதெல்லாம் ஏற்படாம இருக்கும். இதுக்கான சிறந்த மருந்தாவும் இந்த தேன்ல ஊற வச்ச பூண்டு பயன் தருது. இது எப்படி சாப்பிடும்னு பார்த்தோம்னா, தினமும் காலையில வெறும் வயிற்றுல அரை ஸ்பூன் அளவு சாப்பிட்டீங்கன்னா போதுமானது. ஒரு நாளுக்கு 5ல இருந்து 6 முறை இந்த அரை ஸ்பூன் அளவுல சாப்பிடலாம். இது எப்படி சாப்பிடணும்னா, சாப்பாடு சாப்பிட்ட வாட்டி அதுக்கப்புறம் சாப்பிட்றதும் இந்த செயலாற்றலை குறைச்சிடும். அதனாலதான் காலையில எந்திரிச்சதும் சாப்பிட சொல்றாங்க. அதுக்கப்புறம் நண்பகல் மாலை வேளையிலையும் கூட இதை சாப்பிடலாம். பூண்டு பண்டைய காலம் முதலே பூண்டு வெறும் உணவா இல்லாம மருத்துவ பொருளாதான் பயன்படுத்திட்டு வராங்க. எகிப்துல இருந்து நம்மளுடைய தமிழ் கலாச்சாரம் வரையும் பூண்டை ஒரு மருத்துவ பொருளாதான் பயன்படுத்துறாங்க. பண்டைய கிரேக்கம். பண்டைய கிரேக்கத்துல விளையாட்டு மற்றும் போர் வீரர்களின் உடற்திறனை மேம்படுத்துற பூண்டை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இந்தியா, ஜப்பான், சீனா போன்ற நாடுகள்ல பூண்டு இதயம் மற்றும் இரத்த அழுத்தத்தை சீராக்கவும் பயன்படுத்திட்டு வராங்க.
தேன் உடல் எடையை அதிகரிக்க, குறைக்க அப்படின்னு ரெண்டுத்துக்குமே பயன் தரும் தன்மை கொண்டு இருக்குது இந்த தேன். உடல் எடை குறைவாக இருக்கிறதுக்கு தண்ணீரிலையும் உடல் எடை அதிகரிக்க பால்லையும் தேனை கலந்து குடிக்கலாம். பூண்டு தேன் நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த இந்த ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடல் நோய் எதிர்ப்பு அதிகரிச்சு அன்றாட தாக்கும் உடல்நல பாதிப்புகள் ஏற்படுறதை தடுக்க முடியுது. நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.